வணக்கம். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பாஜக தலைமையிலான மத்திய அரசு தமிழகத்திற்கும் அதன் மக்களுக்கும் எதிராக செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இன்று இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து முழு விவரங்களை நாம் காண்போம். மத்திய அரசின் இந்த செயல்கள் தமிழகத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நலன்களுக்கும் எவ்வாறு தடையாக அமைகின்றன என்பதை விரிவாக ஆராய்வோம். மத்திய அரசு நிதி ஒதுக்கீடுகளில் தாமதங்கள் அல்லது மறுப்புகள், குறிப்பாக கல்வி மற்றும் சுகாதார திட்டங்களில் தமிழகத்திற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிதி ஒதுக்கீடுகள் மாநிலத்தின் அத்தியாவசிய வளர்ச்சி திட்டங்களுக்கு மிகவும் முக்கியமானவை. மேலும் இவற்றில் ஏற்படும் தாமதங்கள் மக்களின் அன்றாட வாழ்க்கையை பாதிக்கின்றன. தேசிய கல்விக் கொள்கையில் இந்தி மற்றும் கலாச்சார கொள்கைகளை திணிப்பது தமிழ் அடையாளத்தை அச்சுறுத்துகிறது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இது தமிழ் மொழியின் தனித்துவத்தையும் தமிழ்நாட்டின் நீண்டகால கலாச்சார மரபுகளையும் சிதைக்கும் முயற்சி என்று பரவலாக கருதப்படுகிறது. காவிரி நீர் தகராறு மற்றும் வெள்ள நிவாரணம் போன்ற முக்கிய உள்கட்டமைப்பு திட்டங்களில் மத்திய அரசு அலட்சியம் காட்டுவதாகவும் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். காவிரி நீர் பங்கீடு ஒரு நீண்டகால பிரச்சினையாகும். மேலும் வெள்ள நிவாரணத்தில் மத்திய அரசின் மெத்தன போக்கு மாநிலத்தின் பேரிடர் மேலாண்மை திறனை பாதிக்கிறது. மாநில விவகாரங்களில் அரசியல் தலையீடு மற்றும் மத்திய ஏஜென்சிகளை தவறாக பயன்படுத்துவது குறித்தும் அவர் கவலை தெரிவித்துள்ளார். இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்றும் மாநில சுயாட்சியை பாதிக்கும் என்றும் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். கல்வி மற்றும் சுகாதார திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடுகளில் தாமதங்கள் அல்லது மறுப்புகள் குறித்து ஸ்டாலின் குறிப்பிட்டது மாநிலத்தின் வளர்ச்சிக்கு தடையாக உள்ளது. உதாரணமாக, தேசிய கல்விக் கொள்கையின் மூன்று மொழி திட்டத்தை ஏற்க மறுத்ததால் கல்வி நிதிகள் நிறுத்தப்பட்டதாக தமிழக அரசு குற்றம் சாட்டியுள்ளது. தேசிய கல்விக் கொள்கையின் மூன்று மொழி திட்டத்தை தமிழகம் கடுமையாக எதிர்த்து வருகிறது. இது இந்தி திணிப்பாக கருதப்படுகிறது. தமிழ்நாட்டில் இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்கள் நீண்ட வரலாறு கொண்டவை. மேலும் இந்த கொள்கை தமிழ் மக்களின் உணர்வுகளை புண்படுத்துவதாக ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். காவிரி நீர் தகராறு ஒரு நீண்டகால பிரச்சினையாகும். இதில் மத்திய அரசு போதுமான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்று தமிழகம் கருதுகிறது. காவிரி நீர் தகராறு தீர்ப்பாயத்தின் முடிவுகள் இருந்தபோதிலும் வறட்சி காலங்களில் நீர் பங்கீடு குறித்து கருத்து வேறுபாடுகள் தொடர்கின்றன. இது விவசாயிகளை பெரிதும் பாதிக்கிறது. மத்திய ஏஜென்சிகளை பயன்படுத்தி எதிர்க்கட்சி தலைவர்களை குறிவைப்பதாக ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். இது ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தலாக உள்ளது.
மத்திய புலனாய்வு அமைப்புகள் அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுவதாக அவர் விமர்சித்துள்ளார். இது மாநிலத்தின் அரசியல் ஸ்திரத்தன்மையை சீர்குலைக்கிறது. நிதி ஒதுக்கீடுகளில் பாரபட்சம் காட்டுவதாகவும் மாநிலத்தின் வளர்ச்சித் திட்டங்களை தடுப்பதாகவும் தமிழக அரசு மத்திய அரசு மீது குற்றம் சாட்டியுள்ளது. இது மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு தடையாக உள்ளதுடன் மத்திய மாநில உறவுகளிலும் விரிசலை ஏற்படுத்துகிறது. ஸ்டாலின் மத்திய அரசின் இந்த செயல்கள் தமிழக மக்களின் நலன்களுக்கு எதிரானது என்றும் இது மாநிலத்தின் முன்னேற்றத்தை தடுக்கிறது என்றும் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கைகள் தமிழகத்தின் தனித்துவமான கலாச்சாரம் மற்றும் மொழி அடையாளத்தை அழிக்கும் நோக்கம் கொண்டவை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய கல்விக் கொள்கையை தமிழகம் எந்த சூழ்நிலையிலும் ஏற்காது என்று ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். நிதி உதவி கிடைத்தாலும் கூட தமிழ்நாட்டின் இருமொழிக் கொள்கை தொடர்ந்து பின்பற்றப்படும் என்றும் இந்தி திணிப்புக்கு ஒருபோதும் இடமளிக்கப்படாது என்றும் அவர் உறுதிபட கூறியுள்ளார். காவிரி நீர் தகராறு தீர்ப்பாயத்தின் முடிவுகள் இருந்தபோதிலும் வறட்சி காலங்களில் நீர் பங்கீடு குறித்த கருத்து வேறுபாடுகள் தொடர்கின்றன. இது தமிழக விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பெரிதும் பாதிக்கிறது. மேலும் மத்திய அரசு இந்த விவகாரத்தில் ஒரு நிரந்தர தீர்வை காண தவறிவிட்டது என்று ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய அரசு தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தாறு மாநில தேர்தல்களுக்கு முன்னதாக வாக்காளர் பட்டியல்களை கையாள முயற்சிப்பதாக ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். இது ஜனநாயகத்தின் அடிப்படை கொள்கைகளுக்கு எதிரானது என்றும் தேர்தல் நேர்மையை பாதிக்கும் என்றும் அவர் கவலை தெரிவித்துள்ளார். ஊழல்வாதிகளை தங்கள் கூட்டணியில் சேர்த்து அவர்களின் நற்பெயரை கழுவுவதற்கு பாஜக வாஷிங் மெஷின் உத்தியை பயன்படுத்துகிறது என்றும் அவர் விமர்சித்துள்ளார். இது அரசியல் நேர்மையின்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்றும் ஊழலை ஊக்குவிப்பதாகவும் ஸ்டாலின் சாடியுள்ளார். தமிழக அரசு மத்திய அரசு என்பதற்கு பதிலாக ஒன்றிய அரசு என்ற சொல்லை பயன்படுத்துவது இந்தியாவின் கூட்டாட்சி தன்மையை வலியுறுத்துகிறது. இது மாநிலங்களின் உரிமைகளையும் அதிகார பரவலாக்கத்தையும் அங்கீகரிக்கும் ஒரு அரசியல் நிலைப்பாடாகும். இந்த குற்றச்சாட்டுகள் தமிழக மக்களிடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. மேலும் அரசியல் பதட்டங்களை அதிகரித்துள்ளன. மத்திய அரசின் இந்த செயல்கள் தமிழக மக்களின் உணர்வுகளை புண்படுத்துவதாகவும் மாநிலத்தின் சுயமரியாதையை அச்சுறுத்துவதாகவும் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஸ்டாலின் பாஜகவின் தமிழக விரோத கொள்கைகளுக்கு எதிராக ஒற்றுமையையும் எதிர்ப்பையும் வலியுறுத்தியுள்ளார். தமிழக மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள வேண்டும் என்றும் மாநிலத்தின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். மத்திய அரசு தமிழர்களை புறக்கணிப்பதாகவும் மாநிலத்தின் வளர்ச்சி திட்டங்களுக்கான நிதியை வேண்டுமென்றே நிறுத்தி வைப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
இது தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு தடையாக உள்ளதுடன் மத்திய அரசின் பாரபட்சமான அணுகுமுறையையும் வெளிப்படுத்துகிறது. இந்த குற்றச்சாட்டுகள் தமிழகத்திற்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான அரசியல் மோதல்களை தீவிரப்படுத்தியுள்ளன. இந்த மோதல்கள் இந்திய அரசியலில் ஒரு முக்கியமான திருப்புமுனையாக அமையலாம், மேலும் இது கூட்டாட்சி உறவுகளின் எதிர்காலத்தை வடிவமைக்கும். தமிழகத்தின் உரிமைகளையும் மக்களின் நலன்களையும் பாதுகாக்க இந்த மோதல்கள் எவ்வாறு உருவாகின்றன என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த அரசியல் மோதல்கள் தமிழகத்தின் எதிர்காலத்தையும் இந்திய கூட்டாட்சி அமைப்பின் தன்மையையும் எவ்வாறு பாதிக்கும் என்பதை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும்.